செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் சாலையில் படுத்திருந்த பசுமாடுகள் அடையாளம் தெரியாத வாகனம் ஏறி உடல் நசுங்கி பலி. செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூரில் சரவம்பாக்கம், சித்தாமூர், முகுந்தகிரி ஆகிய பகுதியில் உள்ள மாடுகளை மேய்ச்சலுக்கு அப்படியே சாலையில் விட்டு விடுகிறார்கள். மேய்ச்சலுக்கு செல்லும் மாடுகள் வீடுகளுக்கு செல்வதில்லை. மாடுகளின் உரிமையாளர்கள் மாடுகளை கண்டு கொள்வதும் இல்லை. இந்நிலையில் மாடுகள் அனைத்தும் சாலையிலேயே படுத்து உறங்குகின்றன. இதனால் பலமுறை இருசக்கர வாகன ஓட்டிகளும் விபத்துக்குள்ளாகி காயமடைந்து உள்ளனர். இதுகுறித்து செய்தியும் வெளியிடப்பட்டது. ஆனால் இதை பகுதி மக்கள் கண்டு கொள்வதில்லை. இந்நிலையில் சரவம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட பசு மாடுகள் செய்யூர் டு சித்தாமூர் சாலையில் வழக்கம்போல் படுத்திருந்தன. சித்தாமூர் பகுதியை சுற்றி சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் இயங்கி வருகின்றன. இந்த சாலையில் அதிகமாக கனரக வாகனங்கள் இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் இன்று அதிகாலை வந்த அடையாளம் தெரியாத வாகனம் படுத்திருந்த பசுமாடுகள் மீது ஏறியது. இதில் பத்து மாடுகள் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியாகின. இதில் மூன்றுக்கும் மேற்பட்ட மாடுகள் அனைத்தும் இன்னும் சில மாதங்களில் கன்று ஈன்றெடுக்கும் நிலையில் உள்ளதால் பசு மாடுகள் கன்றுகளுடன் இறந்து இருப்பது இப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து குறித்து சித்தாமூர் போலீசார் கால்நடை மருத்துவரை கொண்டு பிரேத பரிசோதனைக்கு பிறகு வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.